சென்னையிலிருந்து மாமல்லபுரத்தை நோக்கி ஒரு பயணம், கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம். வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் நம்ம முழுக்க பார்க்கக்கூடியது மகாபலிபுரம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிற்பங்கள், குடைவரை கோயில்கள், இப்படி நிறைய இருக்குங்க பார்க்குறதுக்கும் சொல்கிறதுக்கும். அதுதான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த முழு காணொலியும் பார்க்கணும். இங்கே வந்து தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கின்ற வகையிலான அற்புதங்கள் நிரம்பி கிடக்கின்றது. வாருங்கள் நம்ம பார்க்கலாம். ஒரு பசு தன்னுடைய கன்றை பாசத்தோடு நக்கி கொடுப்பது போலவும், ஒருவர் அதன் மடியிலிருந்து பால் கறப்பது போன்றவும் ஒரு அர்த்த தத்ரூபமான ஒரு சிற்பத்தை நீங்கள் பார்க்கின்றீர்கள். கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்த அந்த காட்சியை மிக அற்புதமாக காண்பிச்சிருக்காங்க. இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்த தான் தர்மராஜா கல் அரியணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்லினால் ஆன படுக்கை, அப்படி தலை வைக்கிறதுக்கு சிங்கம் வைக்கிறது மாதிரி அழகாக ஒரே இதில் செதுக்கியிருக்காங்க. ஓய்வெடுப்பதற்காக, சிற்ப வேலைப்பாடுகளுக்கிடையே ஓய்வெடுப்பதற்காக, இல்லைன்னா ராஜா வந்தார்னா உட்காருவதற்காக போடப்பட்ட ஒரு அரியணையாக இருக்கலாம் என்று நம்ம நினைக்கிறோம். வெயிலினுடைய தாக்கம் தெரியாத அளவிற்கு இங்கு அதனுடைய கலைநயம் வெயிலையும் மிஞ்சி நின்றது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ரசிப்பதற்கு நிறைய இருந்ததுனால, நம்ம மறந்து ரசித்ததுனால வெயிலினுடைய தாக்கம்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை. இடையிடையே குடிக்கக்கூடிய இந்த மோர்.
ரொம்ப நீட்டாவே தெரியுது.
இதுதான் கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை, கிருஷ்ணாஸ் பட்டர் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய உருண்டையான பாறை, அதனுடைய அந்த அடிப்பாகம் அடிப்பாகம் முழுவதும் இல்லாமல் ஒரு நுனிப்பாகம் மட்டும் இந்த மலைக்கு மேலே அப்படி ஒட்டிக்கிட்டு நிற்கிது. அப்படி தள்ளி பார்ப்போம், ம் முடியலை. கூடவே கார்த்திக்கும் முயற்சி செய்கிறார் என் கூடலேருந்து. எப்படி முடியும், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே அப்படியே நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பாறை, இதை தான் கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பாறை, இந்த மலைக்கு இந்த தரைகளில் அந்த சிற்பிகள் வேலை செய்கிறவங்க எல்லாம் ஓய்வு நேரத்தில் விளையாடுவதற்காக நிறைய விளையாட்டு, நம்ம இப்போ சாதாரணமாக வீட்டுக்குள்ளேருந்து விளையாடக்கூடிய அந்த தாயம், அதே மாதிரி ஆடுபுலி ஆட்டம், பல்லாங்குழி, அ சதுரங்கம் இதற்கான வரைபடங்களை தரையில செதுக்கி வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும். அ இந்த விளையாட்டுக்கள் எல்லாம் அப்பவே விளையாடியிருக்காங்க. தரையில அவங்களாவே செதுக்கி வச்சு விளையாடியிருக்காங்க.
கல்லே ஒரு நீச்சல் குளம். ம்.
அப்படியே மலைக்கு மேல அந்த பாறைகளில் எவ்வளவு நேர்த்தியா இந்த குளத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். அப்படி
இது வந்து திரௌபதி குளித்த தொட்டி அப்படின்னு பல காலமாக வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் கீழே அழகாக குறிச்சிருக்காங்க, மகாபாரதத்தில் வருகின்ற திரௌபதிக்கும் இந்த தொட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அப்படி வழங்கப்பட்டு வருகின்றது அந்த பேரில், அவ்வளோதான்.
முழுமை பெறாத ஒரு கோவிலை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு பிறகு பாதியிலே நிறுத்தப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவில் உண்மையிலேயே நம்முடைய அ, மனதை ரொம்பவே அ, வியப்பில் ஆழ்த்தியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள், அந்த வெட்டுக்கள், படிக்கற்கள் பார்க்கும்போது அ, தொழில்நுட்பம் அப்படிங்கக்கூடியது இல்லாத காலகட்டத்திலேயே எப்படி இவங்க இவ்வளவு நேர்த்தியாக எந்த கோணல், எந்த செ- வளைவு, நெளி, எந்த தவறும் இல்லாமல் ரொம்ப அழகாக அவங்க அதை செய்திருக்காங்க. பாத் இந்த சிற்பங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா, இந்த கேக்கை கட் பண்ணது மாதிரி அப்படி அழகாக கட் பண்ணி கட் பண்ணி தெளிவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த தூணை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதெல்லாம் அ, புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிற்பங்கள்லாம் கட்டிங்ஸை பாருங்கள், எப்படி கட் பண்ணாங்க, எதை கருவிகள் இல்லாமல் எப்படி இது இவ்வளவு நேர்த்தியாக இவர்களால் கட் பண்ண முடிஞ்சு அப்படிங்கிறதே ஆச்சரியமான விஷயம். அது மாதிரி இந்த ஒரு தூண் ரொம்ப விசேஷமானது. என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து விஷ்ணுனுடைய பத்து அவதாரங்களை குறிக்கக்கூடிய ஒரு தூ- ஒரே தூண் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
Hi. Do you want to say anything?
Light house of Mahabalipuram. மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு லைட் ஹவுஸ் இது. போங்க போங்க, பாறைக்கு மேலே தான் அப்படி வச்சுருக்காங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் லைட் ஹவுஸ் தான் கட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
ஏன்னா உங்களுக்கு கப்பல்ல பொருட்கள் வர்றதுக்கு.
ஆ ஆ.
எனக்கு வந்து ஞாபகம்.
நாங்கள் எங்கே வந்துருக்கோம்? பாப்பா
அப்பா.
ஹாய் சொல்லுங்க.
Hi hi.
எங்கே போகிறோன்னு சொல்லு.
அதுவா லைட் ஹவுஸ் போகிறோம். எதுக்கு லைட் ஹவுஸ் வா காணி.
ஆ
சொல்லு மோனே.
சொல்லு, explain. Can you explain?
I can flying.
ஆ டயர்டா?
Flying.
You so டயர்டா?
Yeah. We can sit here and go.
<laughs>
Hmm.
Strong மேனே.
மகாபலிபுரம் அப்படிங்கக்கூடியது கல்கியினுடைய சிவகாமியின் செல்வன் அப்படிங்கக்கூடிய நாவல்லையும் சரி, பார்த்திபன் கனவு நாவல்லையும் சரி, மிக முக்கியமான ஒரு இடத்தை வகித்திருக்கும். இங்கு இதை பற்றி நிறைய தகவல்களை கல்கி அந்த நாவல்களில் கதைகள் மூலமாக தந்திருப்பார். அதுலேயும் சிவகாமியின் செல்வனில் முழுக்க முழுக்க இதை தழுவி அமைந்திருக்கும். பார்த்திபன் கனவுல இங்கே சிற்ப வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் அங்கே சில சம்பவங்கள் நடப்பதாக குறிக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அதை படிக்கும்போதே நமக்கு அந்த கண்ணுக்குள் மனசுக்குள் கற்பனை விரியும். இந்த இடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இப்போ நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடம்தான் மகிஷாசுரமர்த்தினி குகை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அந்த துர்காதேவி அசுரனை வதம் செய்வதை, மகிஷாசுரனை வதம் செய்வதை அப்படியே ஒரு காட்சியாக இந்த சிலை புடைப்பு சிற்பங்கள் மூலமாக அழகாக பாறையில் செதுக்கி இருப்பதை நீங்கள் கண் அழகாக பார்க்கலாம். அந்த அளவிற்கு கலை நயத்தோடு அந்த எருமை மாடு முகத்தோடு அந்த அசுரன் நிற்பதையும், சிம்ம வாகனத்தின் மேலே அந்த துர்காதேவி இருந்து அவனை வதம் செய்கின்ற அந்த காட்சியையும் ரொம்ப தத்ரூபமாக செதுக்கி வடிக்கப்பட்ட ஒரு சிலைதான் இந்த இடம். உண்மையிலேயே அதற்கு பக்கத்துலேருந்து தான் நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். சிங்கத்துக்கு வாயில் கார்த்திக்கு வா கையை வேற விட்டு பார்க்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா கருவறைகளில் லிங்கம் வைப்பதற்கான இடம் விட்டுருக்காங்க. ஆனால் லிங்கம் வைக்கலை. அதுக்கு முன்னாடியே அந்த வேலைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படி உள்ள ஒரு கோவிலை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். அப்படியே உள்ளே இருந்து வெளியே பார்க்கும்போதும் வெளியிலிருந்து உள்ள எங்கேருந்து எப்படி பார்த்தாலுமே அழகு தான் அப்படிங்கக்கூடிய அளவில் இந்த சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய கோயில் கிபி எழுநூற்றி இருபதுகளில் கட்டின ஒரு ஈஸ்வரமூர்த்தி கோயில், அதாவது சிவன் கோயில். என்னன்னு சொன்னால் ராஜசிம்மன் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசன் இதை கட்டியிருக்காரு. வாங்க, இப்போ மலைக்கு உச்சியில் இருக்குது, அதுதான் உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஈஸ்வர கோயில் அப்படின்னு சொல்கிறோம். வாங்க.
அப்படியே ஆ? மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், பல்லவர் காலத்தால் கட்டப்பட்டது.
இந்த மாமல்லபுரம் அப்படிங்கக்கூடியது உலக நிறுவனமான யுனெஸ்கோவினால் புராதன ஒரு இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாதிரி இந்த இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிற்பங்களும் இந்த குடைவரை கோயில்களும் எப்போ யாருடைய காலத்தில் செதுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், மகேந்திரவர்மன் அவர் தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு அவருடைய மகன் நரசிம்ம மாமல்லன், அவர் மல்யுத்தத்தில் பெரிய வீரன், அதனால மாமல்லன். அதனால தான் இதுக்கு மாமல்லபுரம் அப்படின்னும் அந்த இடத்துக்கு நம்ம பேர் வச்சுருக்காங்க.
நண்பர்களே, நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடம்தான் பஞ்சபாண்டவ ரதம், இல்லைன்னா ஐந்து ரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாபலிபுரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு பார்த்தால் பார்த்தாலே தெரியுது. இங்கே பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேருடைய பெயரால் தர்மராஜா ரதம், பீமன் ரதம், அது மாதிரி நகுல சகாதேவன் அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ரதம், அர்ஜுனா ரதம், திரௌபதி ரதம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து ரதங்கள் வேலைப்பாடு மிகுந்து, அதாவது இது அத்தனையும் ஒரே மலையில், ஒரு சின்ன மலையை அப்படியே குடஞ்சி வெட்டி செய்யப்பட்டது. அது ஒரே மலையில் செதுக்கப்பட்டவை இந்த பஞ்சபாண்டவ ரதம் அப்படிங்கக்கூடியது மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். அங்கே தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு ரதம், ஒரு யானை, இது ஒரு நந்தி, ஒரு கோயில்.
நண்பர்களே, தொடர்ந்து நம்ம பார்க்க போகக்கூடிய இடம் வந்து மாமல்லபுரம் கடற்கரை கோயில் அப்படிங்கக்கூடிய இந்த இடம். கடல் கடலோடு சார்ந்து அந்த அலை அடிக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த கோயில் இருக்கின்றது. இவ்வளோ நேரம் நம்ம மலை கோயில்களை பார்த்தோம். இப்போ தான் கடற்கரை கோயிலுக்கு நம்ம அதை நோக்கி போய்கிட்டே இருக்கிறோம். ஒரே இடத்துல இந்த மலை கோயிலும் கடற்கரை கோயிலும் இருக்கிறது அப்படிங்கக்கூடியது மகாபலிபுரத்தினுடைய இன்னொரு அற்புதமான சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டினை நம்ம வந்து கோயில்களுடைய மாநிலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்தியாவில் இருக்கிறதுல பெரும்பான்மையான கோயில்கள், அதிக எண்ணிக்கையிலான கோயில்கள் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதுவும் பாரம்பரியமிக்க பழம்பெருமை வாய்ந்த கற்களால் பாறைகளால் கட்டப்பட்ட ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு அதிசயம் இருக்கக்கூடிய அதிசயங்களும் அறிவியலும் உள்ளடக்கிய கோயில்களாக நம்முடைய கோயில்கள் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாமல்லபுரம் கடற்கரை கோயிலுக்கு என்ன ஒரு பெருமை இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கோயில்தான் முதன் முதலாக கட்டப்பட்ட கற்களால் கட்டப்பட்ட முதல் கோவில் என்ற ஒரு மிகப்பெரிய பெருமையை பெறக்கூடிய அ கோயில் இந்த கடற்கரை கோயில் தான். இதுதான் கற்களால் கட்டப்பட்ட முதல் கோயில். அது பல்லவர்களால் கட்டப்பட்டது அப்படிங்கக்கூடியது இன்னும் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், போகும்போது அந்த அளவிற்கு கற்களை செதுக்கி அழகா கட்டியிருக்காங்க கட்டுமான கோயில். அதை சுற்றி அழகான ஒரு பசுமையான புல்வெளி இரு வச்சிருக்காங்க. அந்த இயற்கை அழகு அப்படிங்கக்கூடியது பொங்கி வழிகின்ற ஒரு இடமாக இந்த கடற்கரை கோயில் இருந்து கொண்டிருக்கின்றது. கடலோடு சேர்ந்து அந்த அலைகள் அ சத்தமும், குயில்கள் சத்தமும் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக அதிர்வினை ஏற்படுத்துகின்ற ஒரு இடமாக இந்த கடற்கரை கோயில்கள்.
உள்ள விடாங்க இன்னும்.
அப்படியே போகிற இடம் எல்லாமே நம்ம சிற்பங்களை, அ நந்தி சிற்பங்கள், வராக சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சிற்பங்களை கல்லில் செதுக்கி வச்சிருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்குள்ளாடி இந்த மாமல்லபுரம் கட்டுமான கோயில் மிகச் சிறப்பாக மிளிர்வதையும் பார்க்கின்றோம். ம், நண்பர்களே, கண்டிப்பாக நீங்கள் அ, பார்க்க வேண்டிய இடம் அ, இந்த மாமல்லபுரம். அ, கற் கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படின்னு என்ற ஒரு அந்த வரிகளுக்கு ஏற்ப கற்களை, வெறும் கற்களை செதுக்கி கலையாக மாற்றி கோயில்களாக சிற்பங்களாக தந்த அந்த பல்லவர்கள், நரசிம்ம பல்லவன், மகேந்திர பல்லவன், அ, இவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கும் அந்தோடு இந்த சிற்பிகள் ஆயனார் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைமை சிற்பி உட்பட அத்தனை சிற்பிகளும் இன்றைக்கும் என்றைக்கும் மனதினால் போற்றி வணங்கத்தக்கவர்கள்.